ஒன்பது வருஷத்துக்கு அப்புறமாக ஆர்சிபி அணியினர் ஃபைனல்ஸ்க்கு முன்னேறி இருக்காங்க. அவங்களோட ஃபேன்ஸ் இந்த வருஷமாவது ஐபிஎல் கப்பை ஆர்சிபி அணியினர் முத்தமிடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை தான் சுயாஷ் சர்மாவும் சொல்லியிருந்தாரு, நாங்க இன்னைக்கு கொண்டாட போறதே கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா ஃபைனல்ஸ்ல ஜெயிச்சுட்டு மூன்றாம் தேதி தான் கொண்டாட போறோம்ட்டு. ஸ்ரேயஸ் ஐயர் சொல்லியிருக்காரு, நாங்க ஜஸ்ட் ஒரு போட்டியில தான் தோத்து போயிருக்கோம், இந்த போர்ல இன்னுமே தோக்கல அப்படின்ட்டு. ஆக ஆளாளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க நிலையில இன்றைய நாள்ல நடக்க போற ஜிடி வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் இந்த எலிமினேட்டர் போட்டியில ஜெயிக்க போறது யாரு அப்படிங்கறது தான் எல்லாருமே உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டுமே இல்லாம கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்குமே ஐபிஎல் சாம்பியனான டீம் எல்லாருமே குவாலிஃபயர் ஒன்னுல ஜெயிச்சு ஃபைனல்ஸுக்கு போன டீம் தான். அந்த ரெக்கார்ட் இந்த வருஷமும் கண்டினியூ ஆகுமா, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல ஒரே ஒரு முறை தான் எலிமினேட்டர்ல இருந்து உள்ள வந்த டீம் கப்பை ஜெயிச்சாங்க. அப்போ ஆப்பனண்டா இருந்தவங்க ஆர்சிபி. அந்த ரெக்கார்டே திரும்ப ஒரு தடவை நடக்குமா? எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்றாம் தேதி வரைக்கும் இன்னும் டைம் இருக்கு.